முப்பத்தாறாயிரத்து ஐநூறு நாட்கள் வாழ்க்கை புத்தகம். நிதி ஆலோசகர் அவருக்கு எதிரே இரண்டு இளம் தொழில் வல்லுநர்கள். நிதி ஆலோசகர் கூறுகிறார். மனிதர்களின் வாழ்க்கை பயணம் சராசரியாக முப்பத்தாறாயிரத்து ஐநூறு நாட்கள் என்று வைத்துக் கொள்வோம். மஞ்சள் பகுதி பூஜ்ஜியம் முதல் இருபத்தைந்து வரை வயது கல்விக்கான காலம். இது உங்கள் அடித்தளம். வருமானம் இல்லை. பச்சை பகுதி இருபத்தாறு முதல் அறுபது வரை வயது வருமானம் பெறும் காலம் பன்னிரண்டு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து நாட்கள். இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் தான் உங்கள் வாழ்க்கையின் நிதி சார்ந்த பொற்காலம். நீங்கள் முதல் வேலைக்குச் செல்வது, திருமணம், குழந்தைகள், சொந்த வீடு, கார் வாங்குவது, குழந்தைகளின் படிப்பு மற்றும் திருமணம் போன்ற முக்கிய இலக்குகளை அடையும் காலம் இது. மேலும் இதுதான் உங்கள் ஓய்வு காலத்திற்கு நிதி ஒதுக்கி சேமிக்க வேண்டிய அதி முக்கிய காலம். சிவப்பு பகுதிகள் அறுபத்தொன்று முதல் நூறு வரை வயது ஓய்வு காலம் வருமானம் இல்லை. இந்த நீண்ட காலத்தில்தான் மனது நினைத்தாலும் உடல் ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும். அப்போது உங்கள் வருமானம் முற்றிலும் நின்று போகிறது. ஆலோசகர் புன்னகையுடன் அதுதான் முக்கியம். இன்றிலிருந்து தொடங்கும் உங்கள் சிறிய சேமிப்பு உங்கள் முதிய வயதை பாதுகாப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்றும். உங்கள் வாழ்க்கை புத்தகத்தின் ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு வாழுங்கள் என்று கூறி உரையாடலை முடித்தார். ஓய்வு காலத்திற்கான சேமிப்பு பயணத்தில் உங்களுடன் முத்துராம்.